சப்ளை எவ்வளோமா?
முப்பத்தி மூணுப்பா. Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத பார்த்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி காலையில் நம்ம சொன்ன மாதிரியே, நேற்று சொல்லியிருந்த மாதிரியே ப்ளஸ் ஆர் மைனஸ் ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நாற்பத்தஞ்சு ரூபா ஏறி இருந்தது. ஒன்பதாயிரத்துக்கு அஞ்சு ரூபா மட்டும் தான் மீதி இருக்குது. இன்னைக்கு ப்ரைஸோட ரேஞ்சில் வந்துட்டு ஒரு சின்ன இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கோல்டோட ப்ரைஸில். அதனால நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம ஐஎன்ஆர் வந்து வீக் ஆனிச்சு, அதனால தான் கோல்டோட ப்ரைஸில் காலையில் ஏற்றம் இருந்தது. இப்போ வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் ஒரு ட்ராப் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து இன்னைக்கு பண்ணுவாங்களா இல்லை நாளைக்கு ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு வந்துட்டு பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்குமே ஒரு எண்பது அறுபது ரூபாயிலேருந்து ஒரு நூறுரூவா வரைக்குமே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்துட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வரதுக்கு வார வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு வந்து மாற்றினாங்கன்னா அறுபது ரூபா அப்படின்னா அறுபது ரூபாய்க்குன்னா சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அதுக்கு மேலேனா சேஞ்ச் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்ச் ப்ரைஸ் ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பும் இருபது பைசா வந்து வீக் ஆயிருக்கு. காலையில் வந்துட்டு இருபத்தொம்பது ரூபா இருபது ரூபா இருபத்தொம்பது ரூபா இருந்து இப்போ நாற்பத்தி ஒரு பைசாவாயிருக்கு. எண்பத்தி அஞ்சு புள்ளி நாற்பத்தி ஒரு பைசாவாக இருக்குது. அந்த வீக்னஸும் இருக்குது. அதனால வந்துட்டு கோல்டு ப்ரைஸில் இப்போ ஒரு ஒரு சின்ன ட்ராப் இருக்குது. இந்த ட்ராப் வந்து கண்டினியூ ஆனால் நாளைக்கும் வந்துட்டு ஃபர்தராக வந்து இறங்கும். இல்லைன்னா இன்னைக்கு மாற்றலை அப்படின்னா நாளைக்கு இந்த ட்ராப் இருந்ததுன்னா திரும்பி நாளைக்கு வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ ஒரு நாலு மணி மாதிரி வந்து ரேட் சேஞ்ச் ஆச்சுன்னா கண்டிப்பாக நம்மளும் வந்து அப்டேட் பண்ணிடுவோம். நாலு மணிக்கு சேஞ்ச் ஆகிறதுக்கான பாசிபிள் கொஞ்சம் நிறையவே இருக்குது. அதனால தான் இப்போ வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். தேங்க்ஸுங்க, தேங்க்ஸுங்க. வேலை ஜாஸ்திங்க, ஒர்க் ஜாஸ்தி, அதனால தான், வேற ஒன்றும் இல்லைங்க.